அஸ்ரத்தயா ஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத் அசதித்யுச்யதே பார்த்த ந ச தத் பிரேத்ய நோ இஹ. அர்ஜுனா, ஸ்ரத்தையின்றி செய்யப்படுகின்ற ஹோமமும் அளிக்கப்படுகின்ற தானமும் அவ்வாறே செய்யப்படும் தவமும் செய்யப்பட்ட மங்கள கர்மங்களும் அசத் என்று சொல்லப்படுகின்றன. எனவே அவை இந்த உலகிலும் நன்மை பயவாதவை, இறந்த பிறகும் நன்மை பயவாதவை. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாகயோகோ நாம சப்ததசோத்யாயः. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் எனப் பெயர் படைத்த பதினேழாவது அத்தியாயம் நிறைவுற்றது. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.